சேலத்தில் நடைபெறும் உரிமை மீட்பு மாநாட்டிற்கு சாதிக் பாஷா நடைப்பயணம். எதிர்வரும் டிசம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆம் தேதி அன்று மாங்கனி மாநகரம் சேலத்தில் நடைபெறும் திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி சார்பில் நடைபெறும் மாநில உரிமை மீட்பு மாநாட்டுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் பேரூர் திமுகவின் கழக உறுப்பினர் சாதிக் பாஷா என்பவர் நடைபயணமாக செல்பவரை வழி அனுப்பும் விழா கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் நகர செயலாளர் தஸ்திகிரி தலைமையில் நடைபெற்றது. பேரூர் அவை தலைவர் இரா கருணாநிதி, ஒன்றிய கழக செயலாளர் ஸ்ரீதர் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினார்கள். அப்போது சாதிக் பாஷா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூ மாலை அணிந்து வரவேற்பு கொடுத்து நடைப்பயணத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் போது தேர்வு கழக துணைச் செயலாளர் சுரேஷ் செந்தமிழ், ஐடி விங் வஜ்ரிகுமார், வடிவேல், தொழிலதிபர் ராஜப்பா, டி முனிராஜு, உமா சுரேஷ், ஜாகிர் உசேன், மஞ்சுநாத், சேகர், கோவிந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து வழி அனுப்பி வைத்தார்கள்.